ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. வேதாந்ததேசிகயதீந்திரகடாட்சலப்த त्रय्यन्तசாரமணவத்ய குணம்புதாக்ர்யம் நாராயணாத்யதிதுர்ய கிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரமாஸ்ரயாமஹ. சந்த ஸ்ரீரங்கபிருத்வீஷ சரணத்ராணசேகராः ஜெயந்தி புவனத்ராண பதபங்கஜரேணவஹ. நமசபாயை. இன்றைய தினம் பிரஸ்தாவ பத்ததியினுடைய பத்தொன்பது மற்றும் இருபதாவது ஸ்லோகங்களை அனுபவிக்கிறோம். மொத்தம் இந்த பிரஸ்தாவ பத்ததியில இருபது ஸ்லோகங்கள் இருக்கு. இன்றோட இந்த பிரஸ்தாவ பத்ததின்னு சொல்லக்கூடிய பத்ததி நிறைவு பெறுகிறது. இதற்கு முன்னாடி நாம என்ன பார்த்திருந்தோம்னாக்கா பதினெட்டு ஸ்லோகம் வரைக்கும் பார்த்திருந்தோம், அனுபவிச்சிருந்தோம். அந்த பதினெட்டாவது ஸ்லோகம் என்ன அப்படின்னு பாருங்கோ. அபார கருணாம்புதேஹே தவகலு பிரசாதாதகம் விதாதும் அபிசக்னியாம் சகசகஸ்ரிகாம் சம்மிதாம் ததாபி ஹரிபாதுகே தவ குணௌ லகேஷ ஸ்திதேஹே உதாகிருதி ரியம் பவேதிதி மிதாபி யுக்தா ஸ்துதிஹி அப்படிங்கிறது பிரஸ்தாவ பத்ததினுடைய பதினெட்டாவது ஸ்லோகம். அந்த பதினெட்டாவது ஸ்லோகத்துல சுவாமி என்ன மாதிரியான தாத்பரியத்தை கொடுத்திருந்தார் அப்படின்னு பாருங்க. பாதுகாதேவி சுவாமி கிட்ட கேட்கிற மாதிரி இருக்கு. எத்தனை ஸ்லோகங்கள் என் மீது இயற்ற போவதாக நீ சபதம் மேற்கொண்டுள்ளாய் அப்படிங்கிற மாதிரி பாதுகாதேவி கேட்கிறாள். அதற்கு சுவாமி பதில் சொல்றார், ஆயிரம் ஸ்லோகங்கள் அப்படிங்கிற மாதிரி அதற்கு விடையளிக்கிறார் சுவாமி. உடனே பாதுகை கொஞ்சம் பரிகாசமா என்ன பண்றா, உன்னால அவ்வளவுதான் இயலுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறா பாதுகாதேவி. அதற்கு சுவாமி சொல்றார், நம்பெருமானுடைய பாதுகையே, உன்னை பற்றி உன்னுடைய அருள் காரணமாக என்னால லட்சோப லட்சம் ஸ்லோகங்கள் கூட ஏற்ற முடியும் இல்லையா, நீ அனுமதி தந்தால் நான் செய்யறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சுவாமி அங்க சொல்லிட்டு சொன்ன உடனே அதை கேட்ட பாதுகாதேவி, அவ்வளவுலாம் வேண்டாப்பா, என்னை பற்றி நீ உதாரணமா ஒரு சில ஸ்லோகங்கள் மட்டும் எழுதினா போதுமானது அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த பதினெட்டாவது ஸ்லோகம் அமைஞ்சிருந்தது அப்படிங்கிற விஷயத்த சென்ற வகுப்புல நாம பார்த்து முடிச்சிருந்தோம். அதை தொடர்ந்து இன்றைய தினம் நாம ஸ்லோக நம்பர் பத்தொன்பது மற்றும் இருபதாவது ஸ்லோகம் என்ன அப்படிங்கிற விஷயங்களை இந்த பகுதியில நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். ஸ்லோக நம்பர் பத்தொன்பது, பிரஸ்தாவ பத்ததினுடைய பத்தொன்பதாவது ஸ்லோகம் என்ன பார்க்கலாம். ஒரே நிமிஷம் பாருங்க. அனுகிருத நிஜ அனுகிருத நிஜநாதாம் சூக்திமாபாதயந்தி மனசி வச வச்சசி ச துவம் சாவதானா மமஸ்யாஹ நிஷமயதி யதாசௌ நித்ரயா தூரமுக்தஹ பரிஷதி சகலக்ஷ்மியா பாதுகே ரங்கநாதஹ. அனுகிருத நிஜநாதாம் சூக்திமாபாதயந்தி மனசி வச்சசி ச துவம் சாவதானா மமஸ்யாஹ நிஷமயதி யதாசௌ நித்ரயா தூரமுக்தஹ பரிஷதி சகலக்ஷ்மியா பாதுகே ரங்கநாதஹ அப்படிங்கிற மாதிரி இந்த பத்தொன்பதாவது ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. இந்த பத்தொன்பதாவது ஸ்லோகத்தை சுவாமி என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ஏ ரங்கநாதனின் பாதுகையே, பாதுகே பாதுகையே, என்னுடைய மனசுலையும் சரி வாக்குலையும் சரி எப்படிப்பட்ட சொல் எனக்கு வேணும் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரார்த்தனா. எனக்கு உன்னை பத்தி ஸ்லோகம் எழுதணும் அப்படின்னாக்கா என்னுடைய மனசுலையும் சரி என்னுடைய வாக்குலையும் சரி எப்படிப்பட்ட சொற்கள் வர வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை பிரார்த்திக்கிறார். இந்த பாதுகாதேவி அவ நடக்கும் பொழுது ஒரு விதமான ஓசை ஏற்படுமா. பாதுகாதேவி இந்த நடை சொல்லுவா இல்லையா, நடந்து போகும்போது ஒரு விதமான ரம்யமான ஒரு ஓசையானது எழுப்பப்படுமா. அந்த ஓசையில அந்த ஓ அந்த ஓசை கொடுக்கக்கூடிய அந்த நாதத்தின் மூலமாக ரங்கநாதனுக்கு ஒரு விதமான மயக்கம் ஏற்படுமா. பாதுகாதேவி நடந்து போகும் பொழுது ஏற்படக்கூடிய நாதம், ஒரு விதமான ஓசை இருக்கு இல்லையா, சப்தம். அந்த சப்தத்தை ரங்கநாதர் அதை கேட்டுட்டு ஒரு விதமான சுவாரஸ்யமான மயக்கம் அவருக்கு ஏற்படுமா. அப்பேற்பட்ட மயக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய உனது அந்த நாதம் இருக்கு இல்லையா, அந்த ஓசை இருக்கு இல்லையா, அதற்கு நிகரான சப்தங்களை சொற்களை என்னுடைய மனதிலும் சரி வாக்கிலும் சரி வந்து விழ வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றார். ஏன்னா சுவாமி அந்த பாதுகாதேவியின் விஷயமாக எழுதக்கூடிய சமயம் என்னன்னு பாருங்கோ, இரவு பொழுது இல்லையா, இரவு நேரத்துலதான் இந்த போட்டியானது நடைபெற்று. அப்படி அந்த இரவு நேரத்துல நடைபெறக்கூடிய அந்த போட்டியின் பொழுது ரங்கநாதர் என்ன பண்ணுவாருனாக்கா, அவர் என்ன பண்ணணும், தூங்காம விழிச்சுட்டு இருக்கணும் இல்லையா.
இரவு நேரத்துல பொதுவா எல்லாரும் தூங்குவா, ரங்கநாதரும் தூங்குவார். அப்படி இந்த போட்டி எப்ப நடக்கிறது? இரவு நேரத்துல நடக்கிறது. அப்படி நடக்கக்கூடிய அந்த போட்டியானது, அந்த போட்டியில நான் எழுதக்கூடிய சொற்களானது எப்படி இருக்கணும் தெரியுமா? இனிமையா இருக்கணும். அந்த அந்த ஓசையின் மூலமாக ரங்கநாதர் மயங்க வேண்டும். அப்படி மயங்கி இருந்தா மட்டும்தான் ரங்கநாதர் என்ன பண்ணுவார்னாக்கா, ரங்கநாச்சியாருடன் சேர்ந்து விழித்து கொண்டு நான் கூறும் இந்த விஷயங்களை அவர் கேட்டு ரசிக்கணும். அதுதான் என்னுடைய நோக்கம். அதனால எனக்கு சப்தங்கள் இருக்கு இல்லையா, அந்த வாக்குகள் இருக்கு இல்லையா, அந்த சப்தங்களும் வாக்குகளும் என்னால எழுதக்கூடிய அந்த சப்தங்களும் வாக்குகளும் எனக்கு நீதான் தரப்போற. இருந்தாலும் அந்த சப்தங்கள் அனைத்தும் ரங்கநாதனுக்கு இன்பமாக இருத்தல் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரார்த்தனையை கொடுக்கிறார். ஏ பாதுகே, ரங்கநாதனுடைய பாதுகையே, என்னுடைய மனதிலும் சரி என்னுடைய வாக்கிலும் சரி எனக்கு சொற்கள் எப்படிப்பட்ட சொற்கள் வேணும் தெரியுமா அப்படின்னாக்கா, உனது நாதம் இருக்கு இல்லையா, நீ நடக்கும் பொழுது ஒரு விதமான ஒலி ஓசை ஏற்படும் அல்லவா, அந்த ஓசையின் மீது ரங்கநாதருக்கு ஒரு விதமான மயக்கம் உண்டா, அந்த சுவாரஸ்யம் உண்டா. அதனால எனக்கு ரங்கநாதரையே மயக்கும் அளவிற்கு எனக்கு சொற்கள் பிரவாகமாக வர வேண்டும், அதற்கு உன்னுடைய அனுகிரகம் வேண்டும். ஏன்னா நான் இப்போ உன்னை பத்தி பாடக்கூடிய இந்த சமயமானது இரவு பொழுது, ராத்திரி வேலை இல்லையா. ரங்கநாதர் நாச்சி ரங்கநாச்சியாரோட தூங்க போறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால நான் எழுதக்கூடிய சொற்களுடைய சுவாரஸ்யத்தின் காரணமாக அந்த சொற்களை கேட்டு மயங்கி ரங்கநாச்சியாருடன் தூங்குவதற்கு செல்லும் முன் ரங்கநாதர் இங்கு வந்து அமர்ந்து ரங்கநாச்சியாருடன் விழித்திருந்து நான் கூறும் சொற்களை கேட்க வேண்டும். அப்படி கேட்பதற்கு ஏதுவாக உன்னுடைய பாதம் போன்ற மென்மையான அந்த நாதம் இல்லையா, ஒளி, நீ நடக்கும் பொழுது ஒரு விதமான ஒளி ஏற்படும் அல்லையா அல்லவா, அந்த ஓசைக்கு நிகரான சொற்கள் எனது மனதிலும் சரி எனது வாக்கிலும் சரி வர வேண்டும். அப்படி வரக்கூடிய சொற்களை கொண்டு நான் உன்னை துதி பாட வேண்டும், ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும். அப்படி பண்ணக்கூடிய அந்த ஸ்தோத்திரத்தினை அந்த எம்பெருமான் ரங்கநாச்சியாருடன் விழித்திருந்து நான் கூறும் இவற்றை கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். அதனால நீ என்ன பண்ணணும் எனக்குனாக்கா, நீ தரக்கூடிய அந்த வாக்குகள் இனிமையா ரம்யமா ரங்கநாதனையே மயக்கக்கூடிய அளவிற்கு நிகரான சொற்களை எனக்கு தர வேண்டும். அந்த சொற்களை வைத்துக்கொண்டு நான் ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும். அந்த ஸ்தோத்திரத்தினை எம்பெருமான் ரங்கநாச்சியாருடன் விழித்திருந்து நான் கூறும் இவற்றை கேட்டுக்கொண்டிருப்பான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பத்தொன்பதாவது ஸ்லோகம் மூலமாக அழகா சுவாமி நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். பாதுகே, ஏ பாதுகாதேவி, யதா யதானா எப்படி, அசௌ இந்த ரங்கநாதா ரங்கநாதனானவன் பரிஷதி, பரிஷதினா சபை, பரிஷதினா என்னன்னாக்கா சபையில, இப்போ இவர் இவர் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சபையில நிறைய பேர் உட்கார்ந்துருக்கா, அவாளா இருக்கிறது முக்கியம் கிடையாது. எனக்கு யார் வந்து என்னுடைய சொற்களை கேட்க வேண்டும் தெரியுமா இந்த சபையில? சகலக்ஷ்மியா, சகலக்ஷ்மியானாக்கா லக்ஷ்மியோடு கூட நித்ரையா தூக்கத்தினால் தூரமுக்தகா மிகவும் விடப்பட்டவராய், அதாவது அந்த தூக்கத்தையே விட்டுறணும், தூங்கணும் அப்படிங்கிற ஞாபகமே ரங்கநாதருக்கு ஏற்படக்கூடாது. எப்படி? சகலக்ஷ்மியா லக்ஷ்மியோடு கூட நித்ரையா தூக்கத்தினால் தூரமுக்தகா மிகவும் விடப்பட்டவராய், இல்லையா, தூக்கத்தையே விட்டுறணும். நிஷமயதி, நிஷமயத்தினா கேட்கணும் வந்து உட்கார்ந்து, தூக்கத்தை விட்டா மட்டும் போராது. ஒரு விஷயத்த நாம கேட்கிறோம், அமர்ந்துண்டு கேட்கிறோம்னாக்கா நம் காதுகளுக்கு இனிமையான கேட்கும்படியான இதமான அப்படிப்பட்ட சுவாரஸ்யமான சொற்களை நீ என்ன பண்ண எனக்கு ததா அந்த மாதிரியான சொற்களை துவம் நீ அனுகிருத எனக்கு நீ அனுகிரகணும் தாயே, இல்லையா, எனக்கு தேவையா அனு அனுகிருதனா என்னது அப்படின்னாக்கா நீ எனக்கு அனுகிரகிக்க வேண்டும் இல்ல. நிஜ தன்னுடைய நாதாம், நாதம்னா என்னது? நாதம் ஓசை, சப்தம். எப்படிப்பட்ட ஓசை? நாதம்னா சப்தம், ஓசை. உன்னுடைய நிஜமான அந்த ஓசைகளை சூக்தி வார்த்தையை ஆபாதயந்தி எனக்கு உண்டு பண்ண வேண்டும். உன்னுடைய நீ நடக்கும் பொழுது அந்த நாதம் இருக்கு இல்லையா, ஓசை இருக்கு இல்லையா, அது எப்படி இனிமையாக ஒரு விதமான சப்தத்தை தூண்டுமோ அப்படிப்பட்ட நிகரான இனிமையான சூக்திம், சூக்திம்னா வார்த்தையை ஆபாதயந்தி எனக்கு உண்டு பண்ண வேண்டும். அப்படி மம மனசி என்னுடைய மனசுலையும் வச்சசி வாக்கிலையும் சாவதானா, நான் என்னென்ன சாவதானா ஜாக்கிரதையா நான் பிரயோகம் பண்ணணும். ஒரு வார்த்தைய நான் பயன்படுத்த போறேன்னாக்கா நான் பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தையானது எப்படி இருக்கணும் தெரியுமா? சாவதானா, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். யாரை பத்தி எழுதுற? சாமான்யமான லோகத்துல இருக்கிற சாமானிய மக்களை பத்தி எழுதுறேனா? இல்லையே. எம்பெருமானை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த பாதுகையே உன்னை பத்தின அந்த அந்த பிரபாவங்களை நான் எழுத போறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அதனால சாவதானா ரொம்ப ஜாக்கிரதையா சியாஹா இருக்க வேண்டும். ஏ பாதுகாதேவி, நான் இந்த இரவு நேரத்துல ஸ்தோத்திரம் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அப்படி ஸ்தோத்திரம் பண்ணக்கூடிய அந்த அந்த ஸ்தோத்திரத்தினை எம்பெருமான் இரவு நேரத்துல உறங்கச் செல்வதற்கு முன்பாக என்ன பண்ணணும்? சகலக்ஷ்மியா, லக்ஷ்மியுடன் வந்திருந்து நான் எழுதக்கூடிய உன்னிடமிருந்து பெறப்பட்ட வார்த்தைகளா இருக்கணும். எப்படி உன்னுடைய நாதம் இனிமையான ஓசையை வெளிப்படுத்துமோ அதற்கு நிகரான அந்த சப்தங்களை சொற்களை என்னுடைய மனதிலும் சரி வாக்கிலும் சரி ரொம்ப வந்து அமர்ந்து நான் அந்த பிரயோகம் பண்ணக்கூடிய சொற்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்பதான் எம்பெருமான் ரசிக்கும்படியா இருக்குன்ற மாதிரி சுவாமி இங்க இந்த பத்தொன்பதாவது ஸ்லோகத்து மூலமா சொல்லியிருக்கார். அனுகிருத நிஜநாதாம் சூக்திமாபாதயந்தி மனசி வச்சசி ச த்வம் சாவதானா மமஸ்யாக நிசமயதி யதாசௌ நித்ரயா தூரமுக்தா. அந்த நித்ரையா தூக்கத்தையே தூரம் தள்ளிடணும். பரிஷதி சகலக்ஷ்மியா பாதுகே ரங்கநாதா. பரிஷதினா இந்த சபை, இந்த அனைவரும் கூடியிருக்கக்கூடிய இந்த சபைக்கு நடுவுல யார் வந்து உட்காரணும்? ரங்கநாதனே நம்பெருமாளே வந்து உட்கார்ந்து சகலக்ஷ்மியா லக்ஷ்மியுடன் உட்கார்ந்து நான் சொல்லக்கூடிய இந்த சூக்தையா சொற்களை அவரது காதால் கேட்டு ரசிக்கும்படியான சொற்களை நீ எனக்கு அனுகிரகிக்க வேண்டும். அதனால நான் ரொம்ப பொறுமையா ரொம்ப ஜாக்கிரதையா நான் செய்யக்கூடிய இந்த சொற்களானது அமைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சுவாமி இங்க அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். அனுகிருத நிஜநாதாம் சூக்திமாபாதயந்தி மனசி வச்சசி ச த்வம் சாவதானா மமஸ்யாக நிஷமயதி யதாசௌ நித்ரயா தூரமுக்தः பரிஷதி சகலக்ஷ்மியா பாதுகே ரங்கநாதா அப்படிங்கிற மாதிரி இந்த பத்தொன்பதாவது ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. அடுத்து நாம பார்க்க போறது இருபதாவது ஸ்லோகம். பாருங்க, ஸ்லோக நம்பர் இருபது. இது பிரஸ்தாவ பத்ததினுடைய கடைசி ஸ்லோகம். இந்த பிரஸ்தாவ பத்ததியில மொத்தம் இருபது ஸ்லோகங்கள் சுவாமி நமக்காக அருளி செய்திருக்கார். அந்த இருபதாவது ஸ்லோகம், துவை விஹிதா ஸ்துதிரேஷா பதரக்ஷிணி பவதி ரங்கநாதபதே ததுபரி கிருதா சபர்யா நமதாமிவ நாகினாம் சிரசி அப்படிங்கிறது இருபதாவது ஸ்லோகம். இந்த இருபதாவது ஸ்லோகம் மூலமாக சுவாமி என்ன அர்த்தத்தை காண்பிச்சு கொடுக்கிறார்னா, ஏ ரங்கநாதனின் திருவடிகளை காக்கக்கூடிய பாதுகையே, ரங்கநாதன் திருவடிகளை காப்பவளே. அதாவது பெருமாளுக்கு நாம பண்ணக்கூடிய பூஜை இருக்கு இல்லையா, பூஜை புரஸ்காரம் பண்ற பெருமாளுக்கு, அது பெருமாளுடைய திருவடியில பண்ணக்கூடிய அந்த பூஜையானது எவ்வளோ தேவதைகள் இருக்கா, அத்தனை தேவதைகள் தலையிலும் இந்த பூஜையானது சேர்ந்துடுவான். எவ்வளோ முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இருக்கா இல்லையா? ரங்கநாதனுடைய திருவடிகள்ல நாம பண்ணக்கூடிய அந்த பூஜையானது முப்பத்து முக்கோடி தேவனுடைய சிரசுல வந்து சேர்ந்துடுமா. அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்தது ரங்கநாதனுடைய எம்பெருமானுடைய திருவடி. இப்படி நான் உன்னை பத்தி எழுதக்கூடிய இந்த துதியானது எம்பெருமானுடைய திருவடிக்கும் சென்று சேரும். நான் வந்து எம்பெருமானுடைய பாதுகைகளை பத்தி தான் பண்ணிட்டு இருக்கேன் ஸ்தோத்திரம். நான் உன்னை பத்தி பண்ணக்கூடிய இந்த ஸ்தோத்திரமானது எம்பெருமானுடைய திருவடிக்கும் சென்று சேரும் அப்படிங்கிற ஒரு கருத்தை காண்பிச்சு கொடுக்கிறார். எப்படி? அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் இல்லையா? ரங்கநாதனுடைய திருப்பாதங்களை தாங்கி பிடிக்கக்கூடிய அந்த பாதுகாதேவிய சுவாமி என்ன பண்றார்? பிரபாவங்களை சொல்றார், ஸ்தோத்திரம் பண்றார். அப்படி பண்ணக்கூடிய அந்த ஸ்தோத்திரமானது தானாகவே எம்பெருமானுடைய திருப்பாதங்களையும் சென்றடையும், பகவானுடைய திருவடிக்கும் சென்று சேருமா. எப்படின்னாக்கா, நம்ம பெருமாளுக்கு திருவடிக்கு செய்யக்கூடிய பூஜையானது முப்பத்து முக்கோடி தேவருடைய தலையில எப்படி தானா சென்றடையுமோ அத போல நான் உன்னை பத்தி பண்ணக்கூடிய அந்த ஸ்தோத்திரமானது எம்பெருமானுடைய திருவடிக்கும் சென்று சேர்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கிற. எப்படி அது நம்ம அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றா. ஏ பாதுகாதேவி, நான் இயற்றிய இந்த துதியானது அவனுடைய பாதங்களுக்கும் சென்றடையும் அப்படின்ற மாதிரி சுவாமி சொல்றார். அது எப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் அவரே கொடுக்கிறார். ஒரு முறை என்ன ஆச்சா, சிவனுக்காக இயற்ற வேண்டிய பூஜையை கிருஷ்ணனுடைய திருப்பாதங்கள்ல அர்ஜுனன் பண்ணாலாம். ஒரு சமயம் அர்ஜுனன் என்ன பண்றான், சிவனை குறிச்சு ஒரு பூஜை பண்ணணும். அப்படி பண்ணக்கூடிய அந்த சிவனுக்காக பண்ண வேண்டிய அந்த பூஜைய அர்ஜுனன் என்ன பண்றான், ஒரு சமயம் கிருஷ்ணனுடைய திருப்பாதங்கள்ல, அதாவது திருவடிகள்ல அந்த பூஜைய பண்றான். யாரு? அர்ஜுனன். அந்த கிருஷ்ணனுடைய திருப்பாதங்களுக்கு அவன் என்ன பண்றான், மலர்கள்லாம் சமர்ப்பிக்கிறான், புஷ்பங்கள்லாம் போடுறான். புஷ்ப பூஜைன்றது அப்படித்தானே, ஒருத்தர் பூஜை பண்றா அப்படின்னா என்ன அர்த்தம்? எம்பெருமானுடைய திருப்பாதங்கள்ல புஷ்பங்களை சமர்ப்பிச்சான். யாரு அப்படின்னாக்கா அர்ஜுனன். யாருடைய திருப்பாதங்கள்ல அந்த புஷ்பங்களை சமர்ப்பிக்கிறான்? கிருஷ்ணனுடைய திருப்பாதங்கள்ல அர்ஜுனன் திருவடிகள்ல அந்த புஷ்பங்களை சமர்ப்பிக்கிறான்.
அது யாருக்கு பண்ண வேண்டிய பூஜை அப்படின்னாக்கா முறையா சிவனுக்காக பண்ண வேண்டிய அந்த பூஜை. ஆனா அவன் என்ன பண்றான், கிருஷ்ணனுடைய திருப்பாதங்கள்ல பண்றான். அப்படி கிருஷ்ணனுடைய திருப்பாதங்கள்ல சமர்ப்பிக்கப்பட்ட அந்த மலர்கள் அனைத்தும் சிவபெருமானுடைய தலைமுடியை சென்றடைஞ்சுதான். என்ன பாருங்கோ, எம்பெருமானுடைய திருப்பாதங்கள்ல அர்ஜுனனால சிவனுக்காக பண்ணப்பட்ட அந்த பூஜையானது சிவபெருமானுடைய சிரசுல அந்த மலர்கள்லாம் இருந்துதான், சென்று அடைஞ்சுதான் அப்படிங்கிறது சுவாமி இங்க காண்பிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அத போல ஏ பாதுகாதேவி, நான் இப்ப உன்னை பத்தி ஸ்தோத்திரம் பண்றேன், ஸ்துதி பாடுறேன் இல்லையா? அப்படி நான் பண்ணக்கூடிய அந்த ஸ்தோத்திரமானது, ஸ்துதியானது, நீ தாங்கி பிடிச்சுட்டு இருக்க பத்தியா எம்பெருமானுடைய திருப்பாதங்கள், அந்த திருப்பாதங்களுக்கும் சென்றடையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சுவாமி இங்க அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். அதுதான் இந்த இருபதாவது ஸ்லோகம். பதரக்ஷணி, பதரக்ஷணினா எம்பெருமானுடைய திருப்பாதங்களை ரட்சிக்க கூடியவளே, காப்பாற்றக்கூடியவளே ஏ பாதுகாதேவி. பதரக்ஷினி அப்படின்னா என்ன? பதரக்ஷினினா எம்பெருமானுடைய திருப்பாதங்களை காப்பாற்றி காப்பாற்றக்கூடியவளே, தாங்கி பிடிக்கக்கூடியவளே ஏ பாதுகாதேவி. ததுபரி, நான் என்ன பண்றேன், அந்த திருவடி, தத்து உபரினா தத்துனா அந்த பாதுகா, தத்து உபரி அப்படின்னாக்கா அந்த மேலன்னு அர்த்தம். எது மேல? எந்த திரு அந்த பாதுகைக்கு மேல இருக்கக்கூடிய திருவடின்னு அர்த்தம். திருவடி மேல கிருதா செய்யப்பட்ட சபர்யா, சபர்யானா பூஜையானது, கிருதானா செய்யப்பட்ட, சபர்யா பூஜையானது, நமதாம் வணங்கி இருக்கிற, நாகினாம் அப்படின்னா யாருனாக்கா தேவதைகளுடைய எம்பெருமானுடைய திருப்பாதங்களை செய்யப்பட்ட சபரியான பூஜையானது அல்லது வணங்கி இருக்கிற செய்திருக்கக்கூடிய அந்த நமஸ்காரங்களானது நாகினாம், நாகினாக்கா முப்பத்து முக்கோடி தேவர்களுடைய சிரசி, சிரசினா தலையிலே, தலை மேல தொய் அந்த எப்படி வந்து சென்றடையுமோ எம்பெருமானுடைய திருப்பாதங்கள்ல பண்ணக்கூடிய பூஜையானது முப்பத்து முக்கோடி தேவர்களுடைய சிரசில சென்றடையுமோ அத போல தொய், தொயின உன் விஷயத்தில் விகிதா பண்ணப்பட்டிருக்கிற, அதாவது நான் எழுதியிருக்கிற இந்த ஸ்தோத்திரமானது ஏஷா இந்த ஸ்துதிகி என்னால பண்ணப்பட்டிருக்கிற ஏஷா இந்த ஸ்துதிகி ஸ்தோத்திரமானது ரங்கநாத பதே ரங்கநாதனுடைய திருவடியிலேயே பவதி, பவதினா இருக்கிறது, காணப்படுகிறது இல்லையா? அதுதான் சொல்றார். ஏ பாதுகாதேவி, இன்னொரு சமயத்துல என்னாச்சு, அர்ஜுனன் ஸ்ரீகிருஷ்ணனுடைய திருவடியில சிவனுக்கு பண்ண வேண்டிய பூஜையை பண்ணினாராம். அது மறுநாள் தன்னுடைய பூஜை பொட்டியில் இருக்கக்கூடிய சிவன் தலையில இருந்தது அந்த புஷ்பங்களானது, மலர்களானது. அதை பார்த்து அவனுக்கு ஒரே ஆச்சரியப்பட்டான் இல்லையா? பெருமாள் திருவடியில பண்ணக்கூடிய அந்த விஷயமானது எப்படி சிவனுடைய முடிக்கு ஆயிற்று அப்படிங்கிற ஆச்சரியம் அர்ஜுனனுக்கே ஏற்பட்டுதான். அத போல நான் என்ன பண்றேன் அப்படின்னாக்கா, உன்னுடைய திரு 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 திருப்பாதுகைகளுக்கு பண்ணக்கூடிய அந்த பூஜையானது எப்படி தானா என்ன ஆயிடும் அப்படின்னாக்கா எம்பெருமானுடைய திருப்பாதங்களுக்கும் சென்றடையும். ஸ்தோத்திரம் பண்ணா அந்த மாதிரி நான் உன்னை ஸ்தோத்திரம் பண்ணினால் உனக்கும் ஆகிறது, திருவடிக்கும் ஆகிறது. ஆச்சாரியர்களை துதித்தால் பெருமாளுடைய திருவுள்ளமுக்கும் இல்லையா? நல்லா பாருங்க, திருவடிவை ஸ்தோத்திரம் பண்ணுகிறதா ஒரு விஷயமாயிருது. இப்படி எனக்கு நிறைய விஷயங்கள் தோன்றது, அதனால நான் என்ன பண்றேன், அவனை பத்தி ஒரு ஆயிரம் ஸ்லோகங்களை பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயம் தானா வந்துரும் அப்படிங்கிற ஒரு உரிய நோக்கத்துல உன்னை பத்தி ஸ்துதி பாடுறதுக்கு ஆரம்பிச்சுன்ற மாதிரி இந்த முதல்ல சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரஸ்தாவ பத்ததின்னு சொல்லியிருந்தோம் ஏற்கனவே. இந்த பத்ததிக்கு என்ன பேருனாக்கா பிரஸ்தாவ பத்ததி இல்லையா? துவயி விகிதா ஸ்துதிரேஷா பதரட்சிணி பவதி ரங்கநாத பதே ததுபரி கிருதா சபர்யா நமதாமிவ நாகினாம் சிரசி அப்படிங்கிறது இருபதாவது ஸ்லோகமாக அமைஞ்சிருக்கு. இந்த இருபதாவது ஸ்லோகத்தோட இந்த பிரஸ்தாவ பத்ததின்னு சொல்லக்கூடிய பத்ததி முடிவு பெறுது. ஏற்கனவே முதல்லயே உங்களுக்கு உபோத்காதம்னு சொல்லும் பொழுது அவதாரிகை அதுல சொல்லும் போது என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னாக்கா, பிரஸ்தாவ பத்ததி அப்படின்னா என்னன்னாக்கா அடுத்து செய்ய போகக்கூடிய அந்த செயலை முன்கூட்டியே அறிவிப்பது அப்படிங்கிறது தான் சம்ஸ்கிருத மொழியில பிரஸ்தாவம்னு ஒரு பொருள் உண்டு இல்லையா? பத்ததினா என்ன அப்படின்னாக்கா காலடி, அந்த பாதங்கள் நடந்து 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 போகக்கூடிய அந்த விஷயத்தை தான் பத்ததி. அப்போ இந்த பாதுகா சகஸ்ரம் முழுக்க அந்த பாதுகாதேவியினுடைய அடி, பத்ததினா என்னது, அடின்னு சொல்லுவோம். அப்படியாக பிரஸ்தாவனா என்ன அப்படின்னாக்கா அடுத்து செய்ய போகின்ற செயலை முன்னதாகவே அறிவிப்பது அப்படிங்கிறது தான் பிரஸ்தாவம். அதை உத்தேசிச்சு சுவாமி இந்த முதல் பத்ததிக்கு பிரஸ்தாவ பத்ததி, அதாவது பாதுகைகள் என்ன பண்றதுன்னா தாமாகவே இந்த கிரந்தத்தை செய்தன அப்படிங்கிற பொருளோட அந்த அர்த்தத்தை சுவாமி அழகா இங்க நமக்கு காண்பிச்சு கொடுத்திருந்தான்னு சொன்னோம் இல்லையா? மொத்தம் முப்பத்தி ரெண்டு பத்ததி அப்படின்னு பார்த்தோம். அதோட முதல் பத்ததி பேர் தான் பிரஸ்தாவ பத்ததி. அப்படி சொ அப்படி தொடங்கி கடைசியில பல பல பத்ததி, அதான் பல ஸ்ருதின்னு சொல்லக்கூடிய அந்த முப்பத்தி ரெண்டாவது பத்ததி அதுல போய் முடியும். அடுத்தது நாம பார்க்கக்கூடிய பத்ததிக்கு சமாக்கியா பத்ததின்னு பேர்.
இந்த பிரஸ்தாவ பத்ததியில மொத்தம் ஒண்ணுல இருந்து இருபது ஸ்லோகங்களை சுவாமி கொடுத்திருக்கார். அடுத்தது நாம பார்க்கக்கூடிய பத்ததிக்கு சமாக்கியா பத்ததி அப்படின்னு பேர். அதுல மொத்தம் அதுல மொத்தம் பத்து ஸ்லோகங்கள் இருக்கு. பிரஸ்தாவ பத்ததியில இருபது ஸ்லோகம் அப்படின்னாக்கா அடுத்து நாம பார்க்கக்கூடிய அந்த பத்ததியில சமாக்கியா பத்ததின்னு பேரு. அந்த பத்ததிக்கு அந்த பத்ததியில எத்தனை ஸ்லோகம் இருக்குனாக்கா மொத்தம் பத்து ஸ்லோகங்கள் சுவாமி அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். அது மட்டும் இல்ல, அந்த ரெண்டாவது பத்ததியில நம்மாழ்வாரையும் பாதுகாதேவியும் இணைத்து சொல்ல போறார். அதான் முக்கியம். அந்த ரெண்டாவது சமாக்கியா பத்ததி சொல்லக்கூடிய பத்ததியில சுவாமி என்ன விஷயத்த உத்தேசிச்சிருக்காருன்னு பாருங்கோ. அதாவது நம்மாழ்வாரையும் பாதுகையையும் இணைத்து போற்ற போகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நாம அடுத்து வரக்கூடிய சமாக்கியா பத்ததின்னு சொல்லக்கூடிய அந்த பத்ததியில நாம அந்த ஸ்லோகங்களை தெரிஞ்சுக்க இருக்கோம். இதோட இந்த பிரஸ்தாவ பத்ததின்னு சொல்லக்கூடிய பத்ததி நிறைவு பெற்றது. அடுத்த வகுப்புல நம்ம அந்த சமாக்கியா பத்ததி என்று சொல்லக்கூடிய பத்ததியில இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை ஒன்னொன்னா அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லி இதோட அடியனுடைய உபன்யாசத்தை முடிச்சுக்கிறேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. தன்யவாதாக. இதானோ சம்சயம் இருந்ததுன்னா கேளுங்கோ, சொல்றேன். கேக்குறதா? ஆடியபிளா இருக்கா?
அடியேன் அடியேன்
கேக்குறது சுவாமி.
தாசன்
அடியேன் சொல்ல அர்த்தம் அர்த்தம் சொல்லி தேவரீர் அர்த்தம் சொல்ல சொல்ல ரொம்ப மனசு எவ்வளோ என்னவோ ஒரு சந்தோஷிக்கிறது. நன்னா கத்துக்கிறதுக்கு பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்துடணும் தேவரீரன்.
தாசன். இல்ல உங்க எனக்கு ஒரு சத்சங்கம் கிடைச்சது என்னன்னாக்கா சுவாமி, அதாவது நான் நிறைய சம்ஸ்கிருதத்துல படிச்சு படிக்கிற வாய்ப்பு இருந்தது. ஆனா ஒரு ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து மேலோப்புலதான் படிப்போம் இல்லையா? முழுமையான கிரந்தத்தை வாசிக்கிறதுக்கு அவகாசம் கிடைக்காது. ஆனா இப்ப இப்படி ஒரு சத்சங்கம் ஏற்பட்டதுனால சுவாமியினுடைய ஒரு கிரந்தத்தை எடுத்துட்டு அந்த கிரந்தத்தை பரிபூர்ணமா வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு அடியனுக்கு உங்களுடைய உங்க எல்லார் மூலமா தான் எனக்கு கிடைச்சிருக்கு. அதுவே எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் எனக்கு.
தன்யோஸ்மி சுவாமி.
தன்யவாத்.
தன்யோஸ்மி சுவாமி.
धन्योस्मि अन्मय धन्योस्मि अडियन्.
தன்யவாதம்.
धन्योस्मि स्वामी.
ధన్యోస్మి స్వామి.
धन्योस्मि स्वामी, धन्यवाद, धन्यवाद।
ధన్యోస్మి స్వామి.
அடியேன் சுவாமி. அடியேன்.
தாசன் தாசன்.
धन्योस्मि स्वामी.
தன்யாஸ்மி சுவாமி. தன்யோஸ்மி சுவாமி.